வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம கொடுத்த எல்லா பதிவுகளையும் பார்த்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணி அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி நல்லதை அடைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள் தான் நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டில் டெக்ஸ்ட் மெசேஜில் எல்லா நாடுகளிலிருந்தும் நம்ம பதிவுகளை பார்த்துட்டு நீங்கள் சொன்ன அந்த கமெண்ட் கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலுமே ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு ஒவ்வொரு கணிப்புகளும் பதிவுகளும் கொடுத்தோமோ அதற்கான பலன் நீங்கள் கொடுக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கும்போது தான் தெரிய வருது. சரிங்களா? ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வகையில் இந்த பதிவில் தவித்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்கள், ஆமாம், மகர ராசிக்காரனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் பிடியிலிருந்து வெளியே வந்துட்டாலும் இன்னை வரைக்கும் தவிச்சிட்டு தான் இருக்காங்க. எதனால் இந்த தவிப்பு? இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகுது? ஆல்ரெடி நம்ம போன பதிவில் மகர ராசிக்காரர்கள் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மகர ராசிக்காரர்களுக்கான இன்னொரு பதிவை பார்த்துருந்தோம். அதில் நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்னு நீங்கள் சொன்ன அந்த கருத்துக்களை பார்க்கும்போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய நேரம், அதற்கான காலம்தான் இந்த ஆரம்பம். இதை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையுடன் பார்ப்பவர்கள் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற பலனை பெறுவார்கள். நிதானமாக பொறுமையாக சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் முழுமையாக கேட்டு பாருங்கள். இந்த நல்லது ஏன் உங்கள் கண்ணில் பட்டுச்சு, இந்த பதிவு ஏன் உங்கள் கண்ணில் பட்டு நீங்கள் ஏன் இதை கேட்டுட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு அப்போ தான் தெரியும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், நல்ல மனசோட எல்லாரும் ஏற்றுக்கிட்டீங்க, மனசார வாங்கிக்கிட்டீங்க, பயன்படுத்தினீங்க, நல்ல மாற்றத்தை பார்த்தவுடன் தொடர்ந்து இப்போ வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருடைய பூஜை அறையிலும் நம்முடைய மூலிகை சாம்பிராணி இடம் பெற்றது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. இதை தான் நம்ம எதிர்பார்த்து கொடுத்தோம். நல்லது உங்களை வந்து சேரணும்னு ஆல்ரெடி நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றிட்டோம். சரிங்களா? ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இன்னும் சில நாட்கள் தான், இன்னும் ஒரு ஒரு மூணு நாலு நாளில் உங்களுக்கு நான் வந்து வெப்சைட்டு லான்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். அந்த வெப்சைட்டில் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி நம்மளுடைய சாம்பிராணி வாங்கிக்கலாம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ மகர ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் என்னங்க, என்ன நடக்குது? ஐயா, சனி பகவான் பிடியிலேருந்து வெளியே வந்துட்டோம், இனிமே தான் முன்னேற்ற காலம், இனிமே தான் அதிர்ஷ்ட யோகம், இனிமே தான் ராஜ யோகம்னு அங்கேயும் இங்கேயும் நீங்கள் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம்னு பல பதிவுகளை பார்த்தாலுமே நடைமுறையில் எது சாத்தியம், நடைமுறையில் எது உண்மைன்னு நான் சொல்கிற கேளுங்க. இன்னுமே தவிச்சிட்டு தான் இருக்கீங்க, இன்னும் தவித்து கொண்டு இருக்கிறார்கள் மகர ராசிக்காரர்கள். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு தெரியும். எல்லாம் வந்து சொல்கிறாங்க, அதுலேருந்து வெளியே வந்துட்டோம், நல்ல முன்னேற்ற காலம் அமைஞ்சிருச்சு, படிப்படியாக முன்னேறிட்டு இருக்கோம், திடீர்னு யோகம் வரப்போகுது, ராஜ யோகம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் வர. ஆனால் போய் மகர ராசிக்காரங்களை கேட்டிங்கன்னா கோவத்தில் தான் பேசுவாங்க. அட போங்க, எல்லாம் அது வரும் இது வரும் எதுவும் வந்த பாடில் இன்னை வரைக்கும் அதே கஷ்டத்தையும் அதே சோதனையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வழிகளே கிடைக்கலையே அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உண்மை சொல்லணும்னா இந்த நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு தான் பல சோதனைகள் வரும்பாங்களே, அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கிறாங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக சில காலகட்டத்தில் தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு மற்றவங்களுக்காகலாம் அலைஞ்சிருப்பாங்க. இவ்வளோ விஷயத்தையும் பண்ண இந்த மகர ராசிக்காரங்க, ஆனால் இன்னைக்கு இவங்களை திரும்பி பார்க்க ஆள் இல்லை. இன்னைக்கு இவங்க சூழ்நிலையை யோசிக்க ஆள் இல்லை. இன்னைக்கு ஆதரவாக பக்கத்தில் நின்று நாலு வார்த்தை பேச ஆள் இல்லை. தனிமையில் இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்கள் இனிமே நம்ம லைஃப் என்னதாண்டா ஆக போகுது அப்படின்ற ஒரு மைண்டு ஒரு மைண்ட் தாட்டுக்கு போயிட்டாங்க. மைண்ட் டிப்ரெஷனும் மன அழுத்தமும் ஆல்ரெடி இவர்களை ரொம்ப போட்டு வாட்டி வதச்சிருச்சு. அதனால தான் நான் டைட்டிலே உங்களுக்கு வச்சேன், இன்னும் தவிச்சிட்டு தான் இருக்கீங்க, தவித்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டுக்குரியவர் பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி ரெண்டுக்குரியவர் தனம் வாக்கு குடும்பம் வாக்குஸ்தானத்தில் அதிபதி சனி பகவான் தற்பொழுது மூன்றாம் இடம் என்னும் முயற்சி ஸ்தானத்தில் வக்கிரமாகிறார். மந்தமாக இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படியே சுறுசுறுப்பாக மாற போறார். ஆமாம், மந்தமாக இருந்த விஷயங்கள் இனி அனைத்தும் சுறுசுறுப்படையும். இது முற்றிலும் ஏழரை சனி காலத்தில் இருந்த காலகட்டத்திற்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்க போது இனி வரக்கூடிய காலம். மகர ராசிக்காரர்கள் திரும்பவும் நான் சொல்கிறேன், இன்னுமே அந்த சோதனையிலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியாமல் கஷ்டத்துலேயும் வேதனையிலையும் இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா தற்போதைய காலகட்டம் அப்படி தான் இருந்திருக்கு. அதை தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இன்னுமே அந்த சூழ்நிலைக்குள்ளே தான் இருக்கீங்க. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கும், அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய கஷ்டத்திற்கும் வேதனைக்கும் சோதனைக்கும் ஒரு முடிவு இருக்குது. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு ஓகே நமக்கான முடிவு இதுதான், இனி வரக்கூடிய காலம் நல்ல ஒரு காலமாக இருக்க போகுது, நம்முடைய வேதனைகள் சோதனைகள்லாம் முடிய போகுதுன்னு நீங்கள் மனதார ஒரு உறுதியான முடிவை எடுத்துக்கணும். ஐயா, கிரக நிலைகள் இங்கே பல பலன்களை கொடுக்கலாம், நல்லதையும் கொடுக்கலாம் கெட்டதையும் கொடுக்கலாம். பட் அதை நீங்கள் எப்படி உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரீங்கன்றது உங்களை பொறுத்து தான் இருக்குது. இங்கே உங்களை மீறி எந்த விஷயமும் நடந்துடாது. இன்னைக்கு மகர ராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் கூட ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் தான், நீங்கள் பேசிய வார்த்தைகள் தான், நீங்கள் போட்ட திட்டங்கள் தான். இது உண்மையா இல்லையான்றதை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கரெக்டுங்களா? உங்களுடைய வாழ்க்கை முறையில் கடந்த காலத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதைகளும் நீங்கள் பேசிய வார்த்தைகளும் நீங்கள் எடுத்த முடிவுகளும் தான் இன்றைக்கி நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற நல்லதும் கெட்டது எல்லாமே. அது முக்கியமாக இந்த ஏழரை சனியில் நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப உங்கள் விளக்கமாக அதை நான் ரொம்ப நேரம் பேச விரும்பலை. பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டீங்க. அனுபவம் வாய்ந்த நபராக இப்போ மகர ராசிக்காரர்கள் மாறி இருக்கணும்.
மாறி இருந்தால் நல்லது. இல்லைங்க அனுபவம் இல்லை, இன்னுமே நான் பட்டு திருந்துற நபராக தான் இருக்கேன் அப்படின்னா அதுதான் டேஞ்சர். அப்படி இருந்தால் மாற்றிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்த கஷ்டங்கள் இதுக்கு மேலே என்ன கஷ்டம் வரணும்? இதுக்கு மேலே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது ஒரு கஷ்டம், வேதனை, சோதனைனாவே அதில் அதில் நம்மளுக்கு கெட்டது நடக்குது, நம்மளுக்கு ஒரு நெகட்டிவான விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறதுனாலும் அதில் வாழ்க்கை பாடம் அனுபவம்னு ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். அதை மகர ராசிக்காரர்கள் இந்நேரம் பார்த்துருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க, சில விஷயத்த தெரிஞ்சு இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நவம்பர் இருபத்தேழு வரைக்குமே, சரிங்களா? இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணுலேருந்து அக்டோபர் மூணு வரைக்குமே எண்பத்தி மூணு நாள் ஒரு கட்டம். அதுக்கப்புறம் அக்டோபர் நாலுலேருந்து நவம்பர் இருபத்தேழு வரைக்கும் ரெண்டாவது கட்டம் அப்படின்னு சொல்லி இரண்டு கட்டங்கள் இருக்குது. இந்த ரெண்டு கட்டங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்கள் முதல் படி, இரண்டாம் படி. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக தான் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் இதுலேருந்து மீண்டு வருவதற்கான ஒரு நேரம், சரிங்களா? தற்பொழுது மூன்றாம் இடம் என்னும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் சனி பகவான்றப்ப பாருங்க, முயற்சி இப்போ வரைக்குமே தடைகளையும் தாமதத்தையும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு மந்தமான நிலை இருக்கா? இன்னுமே அந்த ஏழரை சனியிலிருந்து வெளியே வந்த ந வெளியே வந்து டோட்டலாக நீங்கள் இன்னுமே மாறல, மன அழுத்தத்தில் தான் இருக்கீங்க, மன வேதனையில் தான் இருக்கீங்க. ஒன்றும் இல்லைங்க, அது இதுன்னு உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி உங்களை மனசை குழப்பி விட்டுட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு நான் அதனால தான் நான் சொன்ன ஒவ்வொரு பதிவிலும் மகர ராசிக்காரர்களுக்கு பற்றி சொல்கிறப்ப நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன். நீங்கள் நல்லா வாழக்கூடிய நபர், கண்டிப்பாக நீங்கள் நல்லா வாழ வேண்டும். ஏன்னா எல்லாருக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய நபர் நீங்கள். நீங்கள் போய் கடைசி வரைக்கும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தை அனுபவிக்கலாமா? கூடாது. நல்லதை பெறக்கூடிய நபராக தான் நீங்கள் மாறணும். ஐயா, இங்கே உங்களுடைய சுயஜாதங்கள்லேயே ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், அல்லது இந்த காலகட்டம் சோதனைகளையும் வேதனைகளையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை கொண்டு வரதான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. எந்த காலகட்டமாக இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்க போகிறோம்? அது மகர ராசிக்காரர்கள்னா பெரிய அளவுக்கு இப்போ எதிர்பார்ப்புகள்லாம் இல்லை. நார்மலாக லைஃப் ஓரளவுக்கு போனால் கூட போதும்பா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஆரம்ப கட்டத்தில் இவங்க போட்ட திட்டங்கள்லாம் ரொம்ப அதிகமாக பெரிய இடத்தை அடையணும் அப்படின்ற உயர்வான திட்டங்கள்லாம் போட்டிருப்பாங்க. அதற்கான முயற்சிகள், அதற்கான சிந்தனைகள், அதற்கான எல்லா வேலைப்பாடுகளும் பார்த்துருப்பாங்க. ஆனால் கடந்த ஏழு எட்டு வருஷமாக இவங்க பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் இப்போ டோட்டலாக எப்படி மாற்றிருச்சுன்னா, நார்மலாக லைஃப் போனால் கூட போதும், வாழ்கிறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் சொல்லுவாங்க முன்னேறதாப்பா கஷ்டம். கிடையாது, இந்த காலத்தில் இருக்கிறதே கஷ்டம்ப்பா, நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்ற அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கை முறையில் பல கட்டங்களை இவங்க தாண்டி வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை வருமானம் இது இன்னுமே உங்களுக்கு இடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இன்னுமே அதில் ஒரு முழுமையான மாற்றமோ இன்னும் அதுலேயே முழுமையான முன்னேற்றமோ இன்னுமே கிடைக்கல. குலதெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போல்லாம் மாதத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டியாவது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தை தேடி போங்க. குலதெய்வத்தை தேடி குலதெய்வத்தினுடைய பாதத்திலே போய் விழுந்துருங்க. குலதெய்வத்தின் ஆலயத்தில் உங்களுடைய பாதங்கள் படணும். மாதத்துக்கு இருமுறையாவது போங்க. சனி பகவான் எப்போவுமே உங்களுக்கு தலைவர் சனி பகவான் தான். அதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. சனி பகவான் தான் உங்களுக்கு தலைவர், வாழ்க்கை தலைவர் அவர் தான். அவர் அவர் என்ன, அவர்களுடைய விதி என்னவோ அது அவருடைய விதிப்படி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா அடுத்த கட்டம் அழகாக நீங்கள் முன்னேறி போயிடலாம். எந்த இடத்துலையும் எதற்காகவும் நேர்மை தவறாமல் நடந்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். எவ்வளோ கஷ்டம் ப்ராப்ளம் வந்தாலும் கடமை தவறாமல் நேர்மை தவறாமல் நடந்துக்கணும், சரிங்களா? அதே போல் மகர ராசிக்காரர்கள் என்றைக்குமே எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையை அடைஞ்சாலும் பழசை மறந்துடவே கூடாது. பெரும்பாலும் மகர ராசிக்காரர்கள் எங்கே தடுமாறுறாங்க, எங்கே வந்து திரும்ப சரிவை நோக்கி போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நல்ல நிலைமைக்கு போகும் பொழுது சிலர் பழசை மறந்து விடுகிறார்கள். கொஞ்சம் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அந்த தலைகணம் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் வந்துடுது. அதனால் என்ன ஆயிடுறாங்க, அவர்கள் அடுத்து அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் ஒரு அலட்சியம் வந்துடுது. அதனால திரும்ப தடுமாறிடுறாங்க. இப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களே ஒரு காலகட்டத்தில் நல்ல ஒரு இடத்துல தான் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த நேரத்தில் உங்களுக்குள்ளே இருந்த அந்த அலட்சியமும் அந்த அந்த கவனக்குறைவும் எப்படிலாம் உங்களுக்கு இந்த சரிவை கொடுத்ததுன்றதை நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அப்போ இதெல்லாம் லைஃப் டைமாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்கள், லைஃப் டைம் நீங்கள் யோசிக்க வேண்டிய சில விஷயங்கள். சும்மா இந்த காலகட்டம் இந்த கிரக நிலைக்கு மட்டும் என்ன பண்ணால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறத விட காலம் ஃபுல்லாக ஒரு வழிமுறையை ஃபாலோ பண்ணால் அது காலம் ஃபுல்லாக நமக்கு நல்லதை கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு வழிமுறைகள் தான் நீங்கள் எப்போவுமே தேர்ந்தெடுக்கணும். கடகர ம மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தானம் செய்கிறது தான் உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். என்னங்க தானம் செய்யணும்? துப்புரவு பணியாளர்கள், முடியாதவங்க, உடல் ஊனமுற்றவர்கள், முக்கியமாக அந்த காலில் அடிபட்டவர்கள், நடக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் தேடி தேடி உங்கள் லைஃப் ஃபுல்லாக எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ உங்களால் முடிஞ்ச தொகை, நீங்கள் இதுக்காகவே நீங்கள் நிறைய தான் சம்பாரித்து தான் நீங்கள் போய் தானம் பண்ணணும்லாம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் கொஞ்சமாக எடுத்து அவங்களுக்கான விஷயத்தை தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுடைய மகிழ்ச்சியை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடையணும். இதுதான் உங்களுக்கு லைஃப் லாங் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். சனி பகவான் போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை. இது நீங்கள் எப்போவுமே மறந்துடக்கூடாது. அவர் தான் உங்களுக்கு தலைவர் அப்படின்னா உடனே நீங்கள் பயந்துடக்கூடாது. ஐயோ சனி பகவானா, காலம் ஃபுல்லாக நமக்கு இருந்தால் என்ன என்ன தான் நம்ம பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. சனி பகவான் நான் திரும்பவும் சொல்கிறேன், அவர் நினச்சா மிகப்பெரிய உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிருவார். அவருக்கான அந்த விதிமுறைகள் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே போல் உங்களுடைய சுயஜாதகத்திலும் சனி பகவான் எப்படிப்பட்ட இடத்துல அமர்ந்திருக்காரு, எந்த இடத்த பார்க்குறாரு, எப்படிப்பட்ட அமைப்பை கொடுக்குறாருன்றதை பொறுத்தும் உங்கள் வாழ்க்கை முறைகள் அமையும். நம்ம அதுவும் நம்ம தெளிவாக ஐயா தெளிவாக ஒரு உண்மையை சொல்கிறேன் கேளுங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தருக்கும் உங்களுடைய சுயஜாதகம் என்ன அமைப்பை கொடுக்குதோ அதற்கான வாழ்க்கை முறை நிச்சயமாக நடந்துட்டு தான் இருக்கும். உங்கள் சுயஜாதகத்தில் என்ன விஷயம் இருக்கோ அது உங்கள் லைஃப்பில் நடந்துட்டு தான் இருக்கும், ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அதில் திருமணம் தாமதமாக நடக்கணும்னு இருந்தால் திருமணம் ஏதோ ஒரு வகையில் தாமதமாயிட்டு தான் இருந்திருக்கும். சரிங்களா? வேலையில் இழுப்பறி இருக்கும், இந்த காலகட்டம் வரைக்குமே வேலையில் கொஞ்சம் இழுப்பறி இருக்கும் அப்படின்னு இருந்தால் அது வரைக்கும் அந்த வேலைக்கான விஷயங்கள் கொஞ்சம் இழுப்பறியாக தான் இருக்கும். அலைச்சல், பணம் வந்து கண் தண்ணி மாதிரி செலவாகிறது, இது எல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இருக்கோ. இப்போ யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாரும் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். அது என்ன உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் மேட்ச் ஆகும். உங்களுடைய சுயஜாதகம் தான் உங்கள் லைஃப் என்னன்றதை காட்டும். சரிங்களா? அப்போ அதை தான் நான் சொல்ல வரேன். சுயஜாதகம் இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை முறை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் அதில் இருக்கக்கூடிய கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தெளிவாக இருக்கும். அப்போ அதெல்லாம் தான் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. பட் நான் சொ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஐயா உங்களுடைய சுயஜாதகத்திலே சில அமைப்புகளே இல்லைன்னாலும் நம்ம எப்படி அதை, இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் வேலைக்கான அமைப்பே இல்லை, காலம் ஃபுல்லாக கஷ்டப்படணும்னு இருக்குது, அதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? சரி ஓகேங்க, வேலைக்கான அமைப்பே என் ஜாதகத்தில் இல்லை, நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சுக்கிறேன். ஒரு முயற்சியாவது ஒரு மனிதனாக நம்ம எடுக்கணும்ல. ஒரு மனிதனாக, சக மனிதனாக சமுதாயத்தில் நம்ம நல்லபடியாக வாழ உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்புகளே இல்லை அப்படின்னாலும் நம்ம ஒரு முயற்சியை சேஃபாக எடுக்கணும், அந்த விதிமுறைக்கு உட்பட்டு எடுக்கணும். கண்ணை மூடிட்டு அதுக்குன்னு பல லட்ச ரூபா கடனை வாங்கி நான் பிரம்மாண்டமாக வாழ போகிறேன்னு சொல்லிட்டு அகலக்கால் வைக்கவும் கூடாது. இந்த ஒரு வாழ்க்கை, அது குறிப்பாக மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையை நல்ல இடத்துக்கு கொண்டு போகணுன்னா இவ்வளோ விஷயமும் யோசிக்கணும். ஏன் நான் இவ்வளோ விஷயம் யோசிக்கணும்னு சொல்கிறேன்னு அந்த மகர ராசிக்காரர்களுக்கே தெரியும். ஏன்னா லைஃப்பில் அவ்வளோ ப்ராப்ளத்தையும் அவங்க ஃபேஸ் பண்ணி வந்திருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் ஒரு நொடியில் சரி பண்ண முடியுமான்னு கேட்டால் ஒரு நொடியில் எப்படி நம்மளால் அத்தனை ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண முடியும்? முடியாது ஐயா. படிப்படியாக தான் எந்த ஒரு விஷயத்தையுமே சரி பண்ண முடியும். அப்போ படிப்படியாக தான் சரி பண்ண முடியும்னா மகர ராசிக்காரர்கள் எல்லா நான்கு திசையிலுமே அவங்க பார்வைகள் இருக்கணும். இதை தான் நான் ப சில பதிவுகளில் இந்த பாயிண்ட்டை நான் சொல்லியிருப்பேன். நான்கு திசையுமே மகர ராசிக்காரர்களுடைய பார்வை இருக்கணும். மனிதர்களிடமும் கவனமாக இருக்கணும், வேலை சார்ந்தும் தொழில் சார்ந்தும் கவனமாக இருக்கணும், தனிப்பட்ட வாழ்க்கை முறையிலும் எப்படிப்பட்ட இடத்துல நம்ம இருக்கோம், நம்மளை சுற்றி எந்த மாதிரி நபர்கள் இருக்காங்க, நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, நம்ம மேலே உண்மையான அன்பு பாசத்தோட யார் இருக்காங்க, இதில் நம்மளுக்கு கிடைச்ச இது முன்னாடி கிடைச்ச ஏமாற்றங்கள் என்ன, இனி நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்ற உங்கள் லைஃப்க்கான ஒரு அனலைஸ் பண்ணணும். நீங்கள் உட்காந்து மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் தேவை. உங்கள் வாழ்க்கைக்கான அனலைஸ் தான். அனலைஸ் பண்ணியே தீரணும். இதுதான் நடைமுறையில் சாத்தியம், இதுதான் நடைமுறையில் உண்மை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அடுத்த கட்டம் போக முடியும். இல்லைன்னா தொடர்ந்து இது மாதிரி ஜூலையில் மாற்றம், ஆகஸ்டில் மாற்றம், அக்டோபரில் மாற்றம், செப்டம்பரில் மாற்றம்னு ஒவ்வொரு பதிவையும் மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பீங்களோ ஒழிய மாற்றங்கள் லைஃப்பில் வராது. லைஃப்பில் வரணும்னா உக்காருங்க ஒரு நாள், ஒரு நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே வீட்டில் தனியாக ஒரு ரூமில் உட்காந்து யோசிங்க. உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த இடத்துல நம்ம என்னென்ன முடிவை எடுத்தோம், எங்கெங்கே என்னென்ன வார்த்தைகளை நம்ப விட்டோம், எந்தெந்த விஷயத்துக்குள்ளே போகாமல் இருந்திருக்கணும், எந்தெந்த விஷயத்துக்குள்ளே போயிருக்கணும், அந்த நேரத்தில் அந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்துச்சு, அந்த நேரத்தில் எந்தெந்த நபர்கள் நம்ம லைஃப்குள்ளே வந்தாங்க, யார் யார் மூலமாக நல்லது கிடைச்சிது, யார் யார் மூலமாக துரோகத்தை பார்த்தோம், யார் யாரெல்லாம் நம்மளை காலவாரி விடணும்னு நினச்சாங்க அப்படின்ற எல்லா உங்கள் வாழ்க்கை ஐயா இந்த அனலைஸ்லாம் நீங்கள் தான் எடுத்தாகணும். நீங்கள் தான் எடுத்த ஒன்றும் இல்லை, ஒரு ஜோசியர்கிட்ட போய் உங்கள் ஜாதகத்தை கொடுத்தா ஜாதகத்தில் என்ன பலன் இருக்கோ அதற்கான பலன்களை தான் சொல்லுவார், அதற்கான வழிபாடு பரிகாரங்கள் தான் சொல்ல போகிறாரு. சரிங்களா? நம்ம என்ன நினச்சிட்றோம், அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டோம்னா போதும், எல்லா நம்மளுக்கான எல்லா வழிமுறையும் அப்படியே ரூட் ஈஸியாக காட்டி விட்ருவாங்க, நம்ம அதில் நடந்து போயிடலாம். கிடையாது. ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் என்ன விஷயம் இருக்கோ அது ஒரு நல்ல ஜோதிடர் மூலமாக அதற்கான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். வழிபாடு பரிகாரங்கள் அது அவர் அவர் மூலமாக நமக்கு வந்து சேரும். அதை நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப நல்ல ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கான முழுமையான முன்னேற்றத்தை பார்க்கணுன்னா உங்களுடைய பங்கு இங்கே ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன பண்ணணும், உக்காந்து, அது குறிப்பாக மகர ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரங்க, இதுக்கு முன்னாடி இந்த சனி பகவானுடைய இப்போ தற்பொழுது சனி பகவானுடைய தாக்கத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ராசிக்காரர்களும் நம்ம சொன்ன மாதிரி மீஷம், மேனம், இது மே மேஷம், மீனம் இந்த மாதிரி ராசிக்காரங்க. அதே போல் தற்பொழுது மகர ராசிக்காரர்கள் அதிலிருந்து வெளியே வந்துட்டீங்க. சனி பகவான் பிடியிலேருந்து வெளியே வந்தும் இன்னுமே முன்னேற முடியாமல் தான் தவிச்சிட்டு இருக்கீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய சுயஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்கிறது நல்லது, கண்டிப்பாக பார்த்துக்கணும். ரெண்டாவது என்னென்னா, நீங்களும் உட்காந்து உங்கள் வாழ்க்கைக்கான விதிமுறைகளை நீங்களும் கரெக்டாக கொண்டு வரணும். இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு, இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு அனலைஸ் கொண்டு வரணும். நீங்கள் தான் இதெல்லாம் யோசிச்சாகணும், வேறு வழி இல்லை. உங்களுக்காக யாரும் இங்கே வந்து உங்கள் பக்கத்தில் உட்காந்து யோசித்து உங்கள் லைஃப்பில் இதெல்லாம் நடந்ததுங்க, இதெல்லாம் இனிமேல் இப்படி மாற்றணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான நபர்கள் மிக மிக குறைவு. அதை நீங்கள் எதிர்பார்க்கவும் கூடாது. சரிங்களா? இந்த ஒரு வாழ்க்கை புத்திசாலித்தனமாக தெளிவாக பயபக்தியோடு தான் நம்ம லைஃப்பை கொண்டு போய் ஆகணும். வேறு வயல் வழியில் லைஃப் மேலே பயம் இருக்கணுங்க. வாழ்க்கையே பயமாக இருக்கக்கூடாது. ஆனால் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்தில் பயம் இருக்கணுமோ அது இருக்கணும். நாளைக்கு சம்பாதிக்க, நாளைக்கு நம்ம வாடகை கட்டணும்பா, இன்றைக்கி நம்ம வேலைக்கு போகணும், அந்த பயம் இருக்கணும்.
நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கான எதிர்காலத்துக்கு என்னென்ன தேவை, வீடு கட்டி தரணும், அவங்களுக்குன்னு பேங்க்கில் ஏதோ கொஞ்சம் அமௌண்ட் போட்டு போட்டு வைக்கணும், அந்த பயம் இருக்கணும். தன்னுடைய பேச்சாலையும் தன்னுடைய முடிவாலையும் தான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளாலையும் செயல்களாலையும் நம்ம குடும்பத்துக்கு எந்த ப்ராப்ளமும் வந்துடக்கூடாதுப்பான்ற பயம் உங்கள் மனசில் இருக்கணும். எது எதுக்கெல்லாம் மனசில் பயம் இருக்கணுமோ அதுக்கெல்லாம் இருக்கணும். எது எதுக்கெல்லாம் இருக்கக்கூடாதோ அதுக்கெல்லாம் இருக்கவே கூடாது. அதுலெல்லாம் நீங்கள் முன்னின்று முயற்சி எடுத்து தைரியமாக அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகணும். பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க தேவையில்லாத சில விஷயத்துக்கு தான் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. எது எதுக்கு பயந்துக்கணுமோ அதுக்கு பயந்துக்காம ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு தான் அதிக நேரம் அதையும் இதையும் போட்டு மனசை குழப்பிக்கிறீங்க. அப்படிலாம் நீங்கள் குழம்பிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நல்லா வாழக்கூடிய நபர் தான், நல்ல எதிர்காலம் தான் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அதை முதல்ல நீங்கள் ஆழமாக நீங்கள் நம்புங்க. நீங்கள் ஐயோ அம்மா எனக்கு இப்படி தான் அப்படி தான் நீங்கள் புலம்புற வரைக்கும் அந்த சூழ்நிலைகள் உங்களை விடாது. இதை தான் நான் பல பதிவுகளில் எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்கள் சூழ்நிலை என்னன்றதை இன்றைக்கி நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணங்களும் செயல்களும் தான் நாளைக்கு அதை கொண்டு வந்து கொடுக்க போகுது. உங்கள் சூழ்நிலையை மாற்றப்போவது உங்களுடைய ஆழமான எண்ணங்கள் மட்டும்தான். அதனால தான் சொல்கிறேன், எண்ணங்களை பாசிட்டிவாக தெளிவாக அமைச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலமாக அமையணும். எந்த விஷயமா இருந்தாலும் நடைமுறையில் சாத்தியமாக்கி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பல உண்மைகள் தெரியும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம அதுதான் பதில் சொல்லிகிட்டே இருக்கோம். என்னென்னா எப்படின்னு ஒரு ரெண்டு மாதம் ஆயிரும். ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணவங்களுக்கும் ஒரு சில பேர் பாருங்கள், நடுவில் புக் பண்ண டைமில் வெளியில் எங்கேயாவது போயிடுறாங்க. அப்புறம் அந்த டேட்டை அடுத்த நாள் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அடுத்த நாள் ஆல்ரெடி இன்னொருத்தருக்கு டேட் தந்திருப்போம், அவங்க விட்டு தர மாட்டேன்றாங்க. இப்படி நம்ம ஒரு நாளைக்கே ரெண்டு ஜாதகங்கள் தான் பார்க்குறோம். அதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது. அதுக்கே சில பேர் சொன்ன டைமுக்கு அட்டன் பண்ணாமல் அடுத்த நாள் வேணும், அதுக்கு அடுத்த நாள் வேணும். ஏன்னா அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, திடீர்னு எமர்ஜென்சி அது இதுன்னு வெளியே கிளம்பிடுறாங்க. அப்போது நேர பற்றாக்குறை அதிகமாயிருச்சு. இந்த சாம்பிராணி வேணுன்றவங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு இன்னும் நம்ம மெசேஜ் பண்ணவங்களுக்கு இன்னும் ரிப்ளை கூட நான் பண்ணாமல் இருக்கேன். அவங்களுக்கே நான் நைட் டைமே என்னுடைய ஓய்வு நேரத்தில் தான் நான் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அதனால் சூழ்நிலை இதுதான். அதனால் மெசேஜ் பண்ணக்கூடிய நபர்கள் கூட ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி நீங்கள் ரிப்ளை மெசேஜ் வரும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரிப்ளை மெசேஜ் வரும். எல்லார் வீட்டுக்கும் நம்ம சாம்பிராணி வந்துடும். நீங்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அவ்வளோதான். இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் உங்களுக்கு வெப்சைட் வந்து நான் உங்களுக்கு வெப்சைட் கொடுத்துட்டேன்னா நீங்கள் வெப்சைட்லேயே எப்படி வேணால் எப் எவ்வளோ வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. என்ன ரிப்ளை பண்ணணும்லாம் நீங்கள் எதிர்பார்க்கணும்னு அவசியமே இல்லை. சரிங்களா? இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.